அன்பின் உள்ளங்களே, நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீரும் பாதியில நிற்காது. டெய்லி நீங்க திருப்பலி பார்க்கிற வேளையில, இந்த யூடியூப் திருப்பலி பார்க்கிற வேளையில, இந்த திருப்பலி ஆரம்பிக்கும் வேளையில நான் சொல்லிக்கின்ற உரைவாக்கு என்ன தெரியுமா? ஆண்டவரது இல்லத்தில் நடப்பட்டிருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருப்பீர்கள் அப்படி என்கின்ற வாக்காகும். நீங்க திருப்பலி பார்க்கின்ற வேளையிலேயே ஆண்டவரது இல்லத்தில் நீங்கள் நடப்படுகிறீர்கள். அப்படி நடப்பட்டிருக்கிற நீங்கள் வாழ்நாள் பூராகவும் செழிப்புற்றிருப்பீர்கள். செழிப்புற்று இருப்பது அப்படி என்பது மனதால் ஆரோக்கியமாக இருப்பது, உடலால் ஆரோக்கியமாக இருப்பது, எந்த குறையுமின்றி குறைகள் எல்லாம் நீங்கி நிறைவோடு வாழ்வது. ஆக மொத்தத்தில் இந்த உலகத்திலேயே மன மகிழ்வோடு மன நிறைவோடு வாழுகின்ற வாழ்க்கையாகும். இந்த வாழ்க்கை இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்கவில்லையா? நீங்க உங்களது ஆசீர் கிடைக்காத நிலையில் பாதியில நீங்க நிக்கிறீங்க. இது உங்களது முடிவு கிடையாது. ஏன்னா எந்த ஒரு ஆசீரும் உங்களது வாழ்க்கையில் பாதியில் முடிந்து விடாது. வேணா நீங்க இப்ப நிற்கிற இந்த நிலை, இந்த இடம் பாதியான நிலையாக இடமாக இருக்கலாம். உடல்ல வியாதி, மனதுல கவலை, கடன் தொல்லை, பிரச்சனை, குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் குழப்பம், எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடல்ல, இவையெல்லாம் உங்களது வாழ்க்கையின் செழிப்பை இதுவரை உங்களுக்கு கொடுக்காத நிலையாக இருக்கலாம். ஆண்டவராகிய கடவுளை தேடி செல்லுகிறோம், அன்றாடம் திருப்பலியில பங்கு பெற்றுகிறோம், இறை வார்த்தைகளை கேட்கிறோம். திருப்பலியின் ஆரம்பத்துல எங்களுக்கான வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது, நாங்க செழிப்புற்று இருப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனா இதுவரைக்கும் செழிப்பை காணவில்லையே அப்படின்னா ஆண்டவர் எங்களை மறந்துட்டாரோ? ஒரு வேளையில எங்களுக்கு செழிப்பு என்பது கடந்த காலம் தானோ, கடந்த காலத்துல ரொம்ப ஹாப்பியா இருந்தோம், இனிமேல் அந்த சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னெல்லாம் நீங்க முடிவுக்கு வந்து விடாதீங்க. இது சோதனையின் காலம். இந்த சோதனையின் காலத்தை நீங்க தாண்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா பவுல் அப்போஸ்தலனை போல இன்னைக்கு மொத வாசகத்துல பவுல் அப்போஸ்தலன் என்ன தெரியுமா சொல்றான்? தான் ஒரு கட்டத்துல ஆண்டவரையே வெறுத்தவனாக, ஆண்டவருக்கு எதிராக போர் தொடுத்தவனாக, ஆண்டவரது ஜனங்களை அழிக்கும் நோக்கம் கொண்டவனாக இருந்தான் அப்படின்னும், அது தன்னுடைய வாழ்க்கையின் நிறைவு அப்படின்னு சொல்லி அவன் எதிர்பார்த்தான் என்றும், கடைசியில அவன் ஒரு கட்டத்துல அது அல்ல என்னுடைய வாழ்க்கை, இதை விட ஆசிரான வாழ்க்கை எனக்கு இருக்கிறது. அந்த ஆசிரான வாழ்க்கை எந்த தெய்வத்தை நாம் வெறுத்தனோ, எந்த தெய்வத்தின் பின்னாடி ஜனங்கள் போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை கொன்று குவிக்கும்படியாக நான் முறுக்கிக்கிட்டு போனேனோ, அவர்களுக்காகவே பணி செய்து அந்த தெய்வத்தையே நான் நேசித்து அந்த தெய்வத்திற்காகவே என்னை நான் அர்ப்பணிக்கணும். அப்படி அர்ப்பணிக்கின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கை நிறைந்த செழிப்பை பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவன் உணர்ந்தான் இல்லையா? அதே போன்றுதான் உங்க வாழ்க்கையிலும் நீங்க செழிப்பை காணப்போவது உறுதி. அதற்காக இப்பொழுது இருக்கக்கூடிய உங்களது சோதனையின் காலத்தை, இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல இல்லையா ஆசீர், இந்த ஆசீர் கிடைக்காத காலத்தை ஆண்டவரது வைராக்கியத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரை கெட்டியாக பற்றி பிடித்து கொண்டு, ஆண்டவரே நீங்க என் கூட இருங்க. அன்னைக்கு பவுலோடு கூட இருந்து ஆசீரின் செய்திகளை அடுத்தவருக்கு எடுத்துரைத்தது மாத்திரமல்லாது அவருடைய வாழ்க்கையிலும் அநேக ஆசீரின் காரியங்களை நீங்க செயல்படுத்துனீங்க இல்லையா? அதே போன்று என்னுடைய வாழ்க்கையிலும் ஆசீரின் காரியங்களை நான் செழிப்பாக பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க அப்படின்னு ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாக அடுத்த கட்டம் உங்களது வாழ்க்கையில் நீங்க செழிப்பை காணப்போவது உறுதி. ஆமென்.